நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியனும் கேதுவும், துலாத்தில் புதன் சுக்கிரன், கும்பத்தில் சனி வக்ரம், ராகு மீனத்தில். ஆங்கிலம் ஏழாம் தேதி ஏழு பத்து அன்னைக்கு கார்த்தால புதன் கிரகம் புதன் கிரகம் தன்னுடைய கன்னியா ராசியிலிருந்து அடுத்து உள்ள துலா ராசிக்கு பெயர். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரம் கும்பராசி வரலும் போகிறார். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னா, இந்த வாரம் மொத்தமே விசேஷம்தான். ஏன்னா நவராத்திரி வாரமாக இருக்கிறது. மூணாம் தேதியிலிருந்து நவராத்திரி ஆரம்பிச்சுடுத்து. முதல் மூன்று நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது துர்கை அம்மனுடைய வழிபாடு மிகவும் ஏற்றமான காலகட்டம். அதற்கு பிறகு மூன்று நாட்கள் வந்து லக்ஷ்மி, அதற்கு பிறகு மூன்று நாட்கள் வந்து சரஸ்வதி, அப்படி வந்து ஒம்பது நாட்களும் ஒம்பது துர்கா, ச லக்ஷ்மி, சரஸ்வதின்னு மூன்று தெய்வங்களையும் அதீதமாக கொண்டாடக்கூடியது. அதற்கு பிறகு விஜயதசமி கடைசி பத்தாவது நாள். இந்த வாரத்தில் பார்த்தலையானால் விஜயதசமி வருது. பெரிய ஏற்றமான காலகட்டம். புதுசாக வந்து அக்ஷர அபியாசம், அதோட புதுசாக என்ன பூஜை போடுறது, அதாவது வியாபாரத்திற்கு ஸ்தலத்தை ஓப்பன் பண்ணுறது, புதிய விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது, இது எல்லாமே இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய காலகட்டம். பெரிய ஏற்றமான வாரம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா சஷ்டி திதி வருது. ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சஷ்டி திதி. சஷ்டி விரதம், வளர்பிறை சஷ்டி வேறு. அதனால் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை பிராப்தி ஏற்படும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து சஷ்டி திதி விரதம் இருக்கிறவங்க முருகனுக்கு வேண்டிட்டு இருக்கிறதன் மூலியமாக அவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். இதுவும் வளர்பிறை சஷ்டி, கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெள்ளிக்கிழமை அன்றைக்கே வந்து சரஸ்வதி பூஜை, சரஸ்வதி பூஜை. அதுக்கு அடுத்தது அடுத்த நாள் பார்த்தோம்னா வைஷ்ணவ சரஸ்வதி பூஜைன்னு போட்டிருக்கோம். என்ன ஒரே ஒரு வித்தியாசம் அப்படின்னா, அதாவது அஷ்டமி கார்த்தால ஆரம்பிக்கணும். எந்த ஒரு திதியும் அன்னைக்கு கார்த்தால ஆரம்பித்ததுலேருந்து இருந்ததுன்னா மட்டும்தான் வைஷ்ணவ திதியாக எடுத்துக்கொள்கிறோம். சரஸ்வதி பூஜைக்கு ஸ்மார்த்த சரஸ்வதி பூஜை, வைஷ்ணவ சரஸ்வதி பூஜைன்னு ரெண்டு நாள் காட்டும். அதே மாதிரி ஸ்மார்த்த விஜயதசமி, வைஷ்ணவ விஜயதசமின்னு ரெண்டு நாள் காட்டும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஏகாதசி, வைணவர்களுக்கு ஒரு பெரிய விசேஷமான நாள். சரி, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். சந்திரன் என்பவர் மதிகாரகன். அவர் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரைக்கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுக்களுக்கு கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் அப்படின்றத பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். எவ்வளோ நாளாக வந்து உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்து சனி இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறதுனால பெரிய மாற்றத்தை, பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தலை. உங்களுடைய நல்ல நேரம் ஒரு பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கார். நினைத்த காரியங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது, நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொழிலில் அப அபரிமிதமான லாபம் இருக்கும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய அதீத சுபர், உங்களுடைய யோகர்னு சொல்லக்கூடியவர், அதாவது உங்களுடைய ராசிக்கு அஞ்சு பத்துக்கு உண்டானவர், அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தலையானால் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர வந்து குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு செலவுகள் நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல பார்த்தோம்னா சூரியனும் கேதுவும் இருக்கக்கூடிய காலகட்டம். முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இளைய சகோதரர்கள் கூட சிறு சிறு மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல புதனும் சுக்கிரனும் இருக்கார். திக்பலம் பெற்று புதன் சுக்கிரன் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் கலைத்துறை, அதை தவிர வந்து அழகுத்துறைகளில் இருக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம். அதாவது அழகு நிலையம் வச்சிருக்கிறவங்க, அந்த beauticians, beauty making people, beauty products விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். அதை தவிர வந்து பூக்கள் விற்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதன் வந்து நாலாம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மேல் படிப்புக்கு பார்த்து கொண்டிருந்தீர்களே ஆனால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேன்னா ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு இன்னல்கள் உங்களுடைய தந்தைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தை மூலியமாக உங்களுக்கும் தந்தைக்கும் கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். அஞ்சாம் இடத்துல நீச்சப்பட்டிருக்காரு உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. குரு பகவானால் பார்க்கப்படுறது பெரிய ஏற்றம். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் ராசிநாதனோட ராசிநாதனும் அங்கே இருக்கிறதுனால நீச்சமாக இருந்த ராசிநாதனை பார்க்கறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. இதன் மூலியமாக பார்த்தோம்னா குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் இருக்க வாய் வரக்கூடிய குழந்தை பேர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் மிகவும் அதிகமாக இருக்குது. இது வந்து பதிமூணு அதாவது இந்த வாரமான ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலத்தில் ஒன்பதாம் தேதி அதிகாலை ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக விருச்சிகத்தில் இருக்கார். அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் ராசிநாதனே அங்கே அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரும். குழந்தைகள் மூலியமாக ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இது வந்து ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினொன்றாம் தேதி காலை ஒரு எட்டரை ஒம்பது மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி அதி மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடிய செவ்வாயின் பார்வையில் வந்து சந்திரன் இருக்கிறதுனால சந்திர மங்கள யோகம் அமையிறது. புதுசாக வீடு, அதாவது கட்டி வச்ச வீடு விற்கணும், பழைய வீட்டை விற்கணும்னு பார்த்துட்டு இருக்க இது வந்து ஒரு நல்ல காலமாகவே அமையும். இந்த வாரத்தில் பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கும் பொழுது நீங்கள் அதாவது போட்டித் தேர்வு எல்லாவற்றிலும் தேர்வடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இது வந்து பதினொன்றாம் அதாவது பதினொன்றாம் பதினொன்றாம் தேதி காலை ஒரு எட்டு எட்டரை மணியிலிருந்து பதிமூணாம் தேதி மதியம் ஒரு மூணு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்திலிருந்து உங்களுடைய ராசியே பார்க்குறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். குருவின் பார்வை வேறு இருக்குது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய நண்பர்கள் மூலியமாக அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இது வந்து பதிமூணாம் தேதி மாலை, அதாவது மதியம் ஒரு பதினொன்றையிலிருந்து மாலை பதினஞ்சாம் தேதி மாலை ஒரு மூன்றரை நாலு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திராஷ்டம காலமாக இருக்குது. புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்த இலையானால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை பண்ணிட்டு பண்ணுறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் நல்ல ஏற்றமான காலகட்டம். ஏன்னா புதன் மூன்றாம் அதிபதி, அவரும் நாலாம் இடத்துல போயிருக்கார். இந்த வாரத்தில் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய பணம் வரவு நல்லபடியாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் வக்கரசனியின் பார்வையினால் சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. மொத்தத்தில் இந்த வாரம் பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரம் வந்து இந்த நவராத்திரி, இந்த ஒன்பதாம் நாள் பத்தாம் நாள், அதாவது தசமி, விஜயதசமி, அதை தவிர சரஸ்வதி பூஜை இதெல்லாம் வருது. குழந்தைகளுக்கு படிக்கிறதுக்குன்னு பொருட்கள் வாங்கி தானமாக கொடுங்க, உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர ஹயக்ரீவர் கோவில், அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவர் கோவில் போய் பார்த்துட்டு வாங்க செட்டி புண்ணியத்தில். அது உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக அமையும்.